நெக்ஸ்ட்டு சம் பார்த்திங்கன்னா, ஆண்டு வட்டி நாலு பதினாலு சதவீதம் எனவும் மூன்று ஆண்டுகளில் ஒரு தொகையின் வட்டி ரூபாய் இரநூத்தி பத்து எனில் அந்த தொகையை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது அசல் கேட்டிருக்கிறாங்க. ஸோ நமக்கு ஃபார்முலா தெரியும், தனி வட்டி equal to P N R by hundred அப்படிங்கிறது நம்மளோட ஃபார்முலா. பி வந்து கேட்டிருக்காங்க, தனி வட்டி இரநூத்தி பத்து ரூபான்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. என் வந்து மூன்று ஆண்டுகள் கொடுத்துருக்காங்க. சதவீதம் வட்டி வீதம் வந்து பதினாலு சதவீதம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதை நம்ம இப்போ அடித்து போட்டோன்னா ஆன்சர் கிடச்சிரும். ஸோ நமக்கு பி தான் தேவை. அதனால் பி ஒரு பக்கம் வச்சுட்டு மிச்ச நம்பர்லாம் ஒரே சைட் கொண்டு போயிருங்க. கீழே இருக்க நம்பர் மேலே போயிடும், மேலே இருக்க நம்பர் கீழே வந்துடும். அடித்து போட்டிங்கன்னா ஐநூறு கிடைக்குது. ஸோ என்னோடய அசல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐநூறு. நெக்ஸ்ட்டு சம் பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு பத்து சதவீதம் வட்டி வீதம் இரண்டு ஆண்டுகள் கழித்து ரூபாய் எழுநூற்றி ஐம்பது தனி வட்டியாக செலுத்தினால் அசல் என்ன? ஸோ அதே மாதிரி தான், இதே ஃபார்முலா தான். தனி வட்டி equal to P N R by hundred. இந்த ஃபார்முலா படி போட்டோன்னா நமக்கு ஆன்சர் வரும். இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஆன்சர் என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.